சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
வயிறு பசிக்குத தின்னுவோம்.
அப்படி நீ வா.
என்னடா ஹீலா டேய் நஞ்சிக்காரன்டா அது.
அது பரவாயில்ல, வயிறு பசிக்குதே.
அவ வீட்டை வா சாப்பிடுவோம்.
உண்டா உண்டாடி நல்லா இருக்கியால என்ன ஏரியா?
அப்ப அவள் என்ன செஞ்சவள்?
அவள் அந்த அவ காய் சிரிக்கால பக்கத்து வீட்டுல
நீ வா, அப்ப உங்களோட அவமாகிற வீட்டோ.
அவ கிடக்கா. அவ தலை முடியலாம் போட்டு தாமே பாவு.
அவ வா வா, நம்ம இப்படி ஹோட்டல் வழியை நான் சாப்பிட்டு தரோம் வா.
காசு இல்லையே.
நான் வாங்கி தரேன் வா போ.
சரி கேட்டு முண்டா காசு ஏன் அநியாயமாக்குவான்?
தா போய் நானும் சாப்பிட்டு பாப்போம்.
இல்லை இங்குண்டு வேணுமே.
சரி, இது என்ன மாதிரி இருக்கு? இதான் மாதிரி சாப்பிடுவாங்கடா. எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
அப்ப போகணும்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ
வரேன்.
வயிறு பசிக்குதே சாமி, நான் என்ன செய்வேன்? வயிறு பசிக்கு இதண்டாலும் தின்னுவான்.
அப்படியே இன்னும் கொத்து உடைச்செடு.
அதுக்கு கொண்டு சாப்பிட கொஞ்சம் நிமிஷம் எடுத்து போடா. அடே, நம்மள ஊரை மட்டும் பெரிய மீன்டா. நம்மள ஊரே விட்டு அவன் விழுங்கிருக்கிட்டா. இதான்டா ஓடு ஓட்டம்.
ஊரை மட்டும் பெரிய மீனாஜி
மறுநா ஊரே சாப்பிட மாதிரி எரியுமா? நான் தான் தான் பிறகு விரட்டி விட்டுருக்கேன்.
அப்போ அப்ப அப்போ அப்போ உங்களை ஒன்றும் செய்யலையா?
ஒரு ரெண்டை வந்தா பிடிக்கிட்டு ஒரு ஒண்ணுங்க. நான் வயலுக்குள்ள ரெண்டு பார்த்து வயலை பார்த்து வருவ முடியாத போகிறது வீட்டை வரதுக்கு வந்தேன்.
அப்ப இதுக்குள்ளெல்லாம் போயிருக்கும்.
ஓ
தேடுங்க தேடுங்க, நல்லா தேடுங்க.
ஒரு நீ இதுக்குள்ள இருக்காது, அங்க மரணம் பேரு.
எப்படி இதுக்குள்ள வந்துட்டேன் டஷா. ஒரு நம்ம லட்சாதிபதி ஆயிரடா, ஒரு கோடீஸ்வரனா.
ஓ
அப்ப இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம கடன் கொடுக்கலாம்.
சரி வா, நம்ம இப்படி போயிட்டு வருவோம்.
அதான் எங்க போறீங்கள அப்போய் வாப்பா, இங்க வாங்க இங்க வாங்க காய்கறி. ஆ சரி சரி, இங்க வீட்டு வாங்க, உங்களுக்கு அவசரமாண்டா. இவனா இப்ப என்னதுக்கு இவன் கோல் எடுக்கான்? சரி கதைக்கு வா. ஆ சொல்றா மச்சான், என்ன மாதிரி சாப்பிடுதிய?
எல்லாத்துலயும் கதைக்கிற மாதிரி ஆக்டிங் போடாதடா.
என்ன சோறு இல்லையே? என்ன வேலை, ஒரு கடையில ஒரு ரெண்டு வாரிய சோறு போயிடா போன. என்ன இவன் இப்போ கோல் எடுக்கான்? ஹலோ, ஓம் நானா? ஓம். ஆ என்னம்மா ஐயோ என்ன ஓம்மா அத்தாண்ட அடுவையா பாரு. ஓம்மா எத்தனை முதல் குடிச்சவன்? அப்பாய் கூட குடிச்சிட்டான். அப்பா அப்பா பேரா போனேன்.
ஓம் பாப்பா, ஓம் ஓம். என்ன மாதிரியோ? ஆ சரி சரி பாப்பா, நான் கேட்டது நீயும் என்ன? சரி வை போன கேட்டதை இல்லாட்டு தாலே டப்பா இல்லாட்டு தாலே. ஆ ஆ ஹலோ நைனா, என்ன மாதிரி ஒரு பாஞ்சு ரூபா போடுவியா?
போல இருக்க மாதிரி.
ஆ என்னது பீரா புட்டையா? சரி அம்மா காஜி போட மாட்டால.
நீ சத்தம் போடணும்.
சாப்பிடுதான் நினைச்சுக்கிட்டே.
சரி.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.